எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்மளோட சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா ஃப்ரீ கோர்ஸ் தான். என்ன கோர்ஸ் அப்படின்னா வந்துட்டு இலவச வீட்டு உபயோக பொருட்கள் தயாரித்தல் பயிற்சி. இந்த கோர்ஸ் மொத்தம் எத்தனை நாள்னு பார்த்தோம்னா 10 நாள். இதில் வந்துட்டு ஊதுபத்தி தயாரித்தல், அப்புறமேட்டு வாஷிங் பவுடரு, வாஷிங் லிக்விடு, இந்த மாதிரி வீட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் எப்படி தயாரிக்கிறதுன்னு சொல்லி கொடுக்குறாங்க. என்னைக்கு ஆரம்பிக்குதுன்னா 31/5/2024, வரக்கூடிய மே மாதம், சரி இந்த மே மாதம் 31ஆம் தேதியிலேருந்து ஆரம்பிக்குது. நெக்ஸ்ட் வரக்கூடிய இமேஜ் வந்து அஃபீஷியல் இமேஜ். அங்கே ஆர்செட்டி இன்ஸ்டியூட்லேருந்து அனுப்புனது லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்காங்க. ஒரு 10-15 பொருட்கள் வந்து சொல்லி கொடுக்குறாங்க. இதை கற்றுக்கிட்டு நீங்கள் ஒரு தொழிலாக கூட பண்ணலாம், நிறைய அளவில் வந்து ப்ரொடியூஸ் பண்ணி. அடுத்தது ஆர்செட்டியோட அஃபிஷியல் லோகோ வந்து கொடுத்துருக்கேன். ஏன்னா ஆர்செட்டி இன்ஸ்டியூட்டில் தானே இந்த கோர்ஸ் வந்து சொல்லி கொடுக்குறாங்க. அடுத்தது அந்த மாவட்டத்தில் பார்த்தோம்னா வந்துட்டு இந்தியன் பேங்க் தான் லீட் பேங்க்கு. ஸோ இந்தியன் பேங்க்கோட அஃபிஷியல் லோகோ வந்து கொடுத்துருக்கேன். இதுக்குண்டான ஏஜ் லிமிட் பார்த்தோம்னா 18 வயசுலேருந்து 45 வயசு வரைக்கும். இதுக்கு மேலேயும் போகக்கூடாது, கம்மியாகவும் இருக்கக்கூடாது. அடுத்தது கல்வி தகுதி பார்த்தோம்னா மினிமம் வந்து 8வதாவது படிச்சிருக்கணும். அதுக்கு மேலே எவ்வளோ வேணாலும் படிச்சிருக்கலாம். எங்கே சொல்லித்தராங்கன்னா கடலூர் மாவட்டத்தில் தான் சொல்லித்தராங்க, கடலூர் இருக்கக்கூடிய ஆர்செட்டியில். நெக்ஸ்ட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் இன்வால்வ் ஆயிருக்கனால அவங்களோட அஃபிஷியல் லோகோ வந்து கொடுத்துருக்கேன். சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் சேர்ந்து தான் வந்து சொல்லி கொடுக்குறாங்க. கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் வந்து வரும் நமக்கு. ஆர்செட்டி இன்ஸ்டியூட் கடலூரில் எங்கே இருக்குன்னா இந்தியன் வங்கி சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிறுவனம், 68 சங்கர நாயுடு தெரு, தானம் நகர், திருப்பாதிரி புலியூர், கடலூர். நீங்கள் வந்து திருப்பாதிரி புலியூர் ஸ்டாப்பில் போயிட்டு ஆர்செட்டி இன்ஸ்டியூட் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கனாவே வந்து சொல்லுவாங்க. கண்டிப்பாக எல்லாருக்கும் மோஸ்ட்லி வந்து தெரிஞ்சிருக்கும். என்னென்ன ஜெராக்ஸ் எல்லாம் கொண்டு போகணுன்னா ஆதார் கார்டோட ஜெராக்ஸ் 2 செட்டு, ரேஷன் கார்டு ஜெராக்ஸ் 2 set, pan கார்டோட ஜெராக்ஸ் 2 செட்டு, பேங்க் பாஸ்புக்கில் account number, IFSC code, MICR code தெளிவாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் அல்லது நீங்கள் யாராவது 100 நாள் வேலை திட்டம் போனீங்கன்னா அதனுடைய ஃப்ரண்ட் பேஜோட ஜெராக்ஸ் 2 செட்டு, பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ 6, TC xerox 2. Course ரிலேட்டடாக உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா ஸ்க்ரீனில் வரக்கூடிய அந்த நம்பருக்கு கால் பண்ணி கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. சாரோ மேமோ யார் அட்டன் பண்ணாலும் கிளியராக வந்து சொல்லுவாங்க. வேறு ஏதாவது கோர்ஸ் கற்றுக்கணுன்னாலும் நெக்ஸ்ட் வரக்கூடிய இந்த நம்பர்ஸ் வந்து அஃபீஷியல் மொபைல் நம்பரு கடலூர் ஆர்செட்டியோடது. கடலூரில் இருக்க யார் வேணாலும் இதை வந்து யூஸ் பண்ணி பயன்பெற்றுக்கலாம். வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் கேட்கலாம் கால் பண்ணி கூட. நெக்ஸ்ட் வந்துட்டு இது மூலிமா நமக்கு என்ன பெனிஃபிட்னு பார்த்தோம்னா பயிற்சி பொருட்கள் அவங்களே கொடுத்துருவாங்க, சர்டிஃபிகேட் வந்து கொடுத்துருவாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட்டு. ஃபுட்டு வந்து ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. மத்தியானம் நீங்கள் கொண்டு போக தேவையில்ல. டீ பிரேக் அப்போ டீ ஸ்நாக்ஸ் ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் மானிய கடன் வந்து எப்படி வாங்குறது அப்படிங்கிறதுக்குண்டான எல்லாமே சொல்லி கொடுப்பாங்க. அதுக்குண்டான ஹெல்ப்புமே முடிஞ்ச அளவுக்கு வந்து பண்ணுவாங்க. ஏன்னா இதனுடைய இதே முழு இதே என்னென்னா பிஸ்னஸ் வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும், அதுக்காக தான். Thank you all, thanks for.